ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். சங்க காலத்தில் தமிழ் இலக்கியங்களுக்கு சமண முனிவர்கள், அறிஞர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநில வெள்ளி விழா நிறுவன நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய விமானப்படையின் தொன்னூற்று மூன்றாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் நானூற்று பதினேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா ஏ அணி தற்போது விளையாடி வருகிறது. இனி விரிவான செய்திகள். சங்க காலத்திலும் அதற்கு பிந்தைய காலத்திலும் தமிழ் இலக்கியங்களுக்கு சமண முனிவர்கள் மற்றும் அறிஞர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் சரவணபெலகோலாவில் நடைபெற்ற சமண துறவி சாந்திசாகர் மகராஜின் நினைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார். சமூகத்தின் ஆன்மீக நெறிமுறைகளை வடிவமைத்த சமண கொள்கைகளான அஹிம்சை, சுயக்கட்டுப்பாடு, துறவு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை சாந்திசாகர் மகராஜ் எடுத்துரைத்ததாக அவர் தெரிவித்தார். சந்திரகுப்த மௌரியர் தனது இறுதிக்காலத்தை சரவணபெலகொலாவில் கழித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். உலகில் நிலவும் தற்போதைய சூழலில் சமண மதம் கற்பிக்கும் அமைதி மற்றும் நல்லிணக்கம் தேவையுள்ளதாக அவர் கூறினார். பிராகிருத் மொழியை செம்மொழியாக அறிவித்ததற்கும் சமண மதம் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் மின்னணுமயமாக்கும் பணியை தொடங்கியதற்கு தாம் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார். உத்தரகாண்ட் மாநில வெள்ளி விழா நிறுவன நாளையொட்டி மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் மகத்துவமிக்க ஆன்மீக மற்றும் கலாச்சார பயணத்தில் உத்தரகாண்ட் மாநிலம் ஈடு இணையற்ற பங்களிப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மாநிலத்தின் விடாமுயற்சியுடன் கூடிய எளிய மக்கள் நவீன வளர்ச்சியின் புதிய பரிமாணத்தை உருவாக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரகாண்ட் மாநில மக்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கும் குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சுற்றுலா உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் உத்தரகாண்ட் மாநிலம் வளர்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அம்மாநில மக்களின் மகிழ்ச்சி, செழுமை, சிறந்த ஆரோக்கியம் ஆகியவற்றுக்காக தாம் பிரார்த்திப்பதாகவும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், ஆன்மீக பாரம்பரியம், கலாச்சார அம்சம் மற்றும் இயற்கை அழகால் சூழப்பட்டுள்ள புனித பூமியான உத்தரகாண்ட் ஒட்டுமொத்த நாட்டிற்குமான நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது என்று கூறியுள்ளார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இதனையொட்டி அனைத்துக் கட்சித் தலைவர்களும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா சாசாராம் மற்றும் அர்வல் தொகுதிகளில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவுரங்காபாத் மற்றும் கைமூர் தொகுதிகளில் நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்கிறார். ஐக்கிய ஜனதாதள தலைவரும் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் அவுரங்காபாத், கயா மற்றும் கைமூர் தொகுதிகளில் நடைபெறும் பல்வேறு தேர்தல் பிரச்சார பேரணிகளில் பங்கேற்கிறார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி பூர்னியா மற்றும் கிஷன்கஞ்ச் தொகுதிகளில் நடைபெறவுள்ள பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். ராஷ்ட்ரிய ஜனதாதள் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் பாப்புவா, ரோத்தாஸ் மற்றும் அவுரங்காபாத் தொகுதிகளில் பதினோரு பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். ஜன் சுராஜ் கட்சித் தலைவர் திரு பிரசாந்த் கிஷோர், பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் ஏ I M I am உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் இன்று இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கம்போடியாவின் எழுபத்து இரண்டாவது சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு அரசுக்கும் மக்களுக்கும் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கம்போடியாவுடன் பரந்த அடிப்படையிலான ஒத்துழைப்பை இந்தியா கொண்டுள்ளதாகவும் பகிரப்பட்ட நாகரிக தொடர்புகளுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி மூன்றாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குவஹாத்தியில் விமான சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. பிரம்மபுத்திரா நதிக்கு மேலே லாச்சித் மலைப்பகுதியில் எழுபத்து ஐந்து விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் இந்த நிகழ்ச்சியில் ஈடுபட்டுள்ளன. குவஹாத்தி, தேஸ்பூர், ஜோர்ஹாட், சபுவா, ஹாசிமாரா, பாக்டோக்ரா, பனாகட் ஆகிய விமானப்படை தளங்களிலிருந்து விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் இயக்கப்படுகின்றன.
இந்தியாவில் செமி கண்டக்டர் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பணிகளை விரிவாக்குவதற்கான இன்டெல் நிறுவனத்தின் திட்டங்கள் குறித்து அந்நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி லிப் பூ டானுடன் அமெரிக்காவிற்கான இந்திய தூதர் திரு வினய் மோகன் குவாத்ரா சந்தித்து பேசினார். மத்திய அரசின் செமி கண்டக்டர் இயக்கம் மற்றும் இந்திய செயற்கை நுண்ணறிவு இயக்கம் ஆகியவற்றின் வாயிலாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதுச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த செயல்முறைகள் குறித்த விவரங்களை முகவர்களுக்கு தேர்தல் அதிகாரிகள் விளக்கினார்கள். முகவர்களின் சந்தேகங்களுக்கும் அவர்கள் பதிலளித்தனர். இதற்கிடையே புதுச்சேரியில் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சேகரிக்கும் பணியில் நாளை முதல் வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் தங்களது சந்தேகங்களை வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகளிடம் நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய நேரத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானின் கந்தஹார் மாகாணத்தில் ஸ்பின் போல்டக் மாவட்டத்தில் மூன்று குடியிருப்புகள் மீது பாகிஸ்தான் ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் காயமடைந்தனர். இஸ்தான்புல்லில் இரு நாடுகளுக்கும் இடையே மூன்றாவது சுற்று அமைதி பேச்சுக்கள் நடைபெற்றுள்ள நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாகிஸ்தான் படையினர் எந்தவொரு காரணமும் இன்றி சண்டை நிறுத்தத்தை மீறி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் ஆப்கானிஸ்தான் படையினர் பதில் தாக்குதல் நடத்தவில்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் அமைதி பேச்சுக்கள் எந்த முடிவும் எட்டப்படாமல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த கட்ட பேச்சுக்களை உடனடியாக தொடங்கும் திட்டம் ஏதுமில்லை என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் திரு குவாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார். நாட்டின் வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய பகுதிகளில் அடுத்த ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு இரவு நேர வெப்பநிலை இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விதர்பா மற்றும் சத்தீஸ்கரின் பல்வேறு பகுதிகளில் நாளை வரை குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தலைநகர் தில்லி பிராந்தியத்தில் காற்றின் தரக்குறியீடு மிக மோசமாக உள்ளது என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. தலைநகர் தில்லி பிராந்தியத்தின் பல பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு நானூறு புள்ளிகளை கடந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஜப்பானில் நிர்வாகம் மற்றும் நிதி சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக தமது ஊதியம் மற்றும் அமைச்சர்களின் ஊதியத்தை குறைக்க அந்நாட்டு பிரதமர் திருமதி சானே டகாய்ச்சி திட்டமிட்டுள்ளார். இதற்காக பொதுப் பணியாளர் ஊதிய சட்டத்தை திருத்த அவர் முடிவு செய்துள்ளார். இத்திட்டம் தொடர்பாக நாளை மறுநாள் நாடாளுமன்றத்தில் நடைபெறும் அமைச்சர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் நானூற்று பதினேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் தென்னாப்பிரிக்கா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்னும் தென்னாப்பிரிக்கா ஏ அணி இருநூற்றி இருபத்தி ஓரு ரன்னும் எடுத்தன. இந்தியா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி எண்பத்தி இரண்டு ரன்னுக்கு ஆட்டத்தை டிக்ளேர் செய்தது.
தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆந்திர அணி தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதினான்கு ரன் எடுத்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சங்க காலத்தில் தமிழ் இலக்கியங்களுக்கு சமண முனிவர்கள், அறிஞர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநில வெள்ளி விழா நிறுவன நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி மூன்றாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் நானூற்றி பதினேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா ஏ அணி விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.